படைத்தவனை வணங்க வேண்டும் என்று சொல்லி சூரா ரெண்டு இருபத்தி ஒன்று, ஆறு நூத்தி ரெண்டு, பத்து மூன்று போன்ற அநேக வசனங்களிலே நீங்கள் வாசிக்க முடியும். ஆயத்துக்களை வாசிக்கும் போது படைத்தவனைத்தான் ரப்பை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதே ஒரு இடத்துல நீங்கள் பார்ப்பீர்களானால் மனிதனை வணங்குவது இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்று, மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் பதினெட்டாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில் நாங்கள் வாசிக்க முடியும், ஆதமை பணியுங்கள் என்று தெள்ளத் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்லீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஜின் என்ன செய்ய வேண்டும்? ஆதமை பணிய வேண்டும். நமக்கு ஒருவேளை கேள்வி வரும், என்னய்யா பணியிறது தானே, கீழ்ப்படிகிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையே. தவறு. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சஜ்தா செய்ய வேண்டும் உம் இறைவனுக்கு நீங்கள். இதே இன்னொரு வசனத்தை நீங்க சொல்ல முடியும். மூன்று நாற்பத்தி ஆறு வாசிக்கும் போது சொல்லப்பட்ட அதே வார்த்தை, இறைவனுக்கு சொல்லப்பட்ட அதே சஜிதாவை நீங்க யாருக்கு செய்யணும்? ஆதமுக்கு செய்ய வேண்டும். என்ன ஒரு முரண்பாடு! மனிதனை வணங்கக்கூடாது என்று சொன்ன அதே கடவுள் ஆதம் அலையை என்ன செய்ய சொல்லுகிறார்? பணியும்படியாக, வணங்கும்படியாக மிக தெளிவாக அங்கே சொல்லப்படுகிறதை நாம் அங்கே பதிவு செய்து கொள்கிறோம்.
தவிர வேற யாரும் வணங்கக்கூடாது, எங்களுக்கு அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஆதம்ங்கிறவர் ஒரு மனிதன், அவனை வணங்க சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறாரே, இது முரண்பாடு தானே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். முதல்ல கடவுளை வணங்குறதுனா என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டால் இது முரண்பாடு இல்லைன்னு தெரிஞ்சிடும். கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இப்ப நாங்க தொழுறோம் அஞ்சு வேளை காபத்துல்லாவை நோக்கி தொழுறோம். காபத்துல்லா வணங்குறோம்னு அர்த்தமா? அதை நோக்கி தொழுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது முரண்பாடு இல்ல. ஆதம் அவர்களை வணங்க சொன்னது ஆதமுக்கு அது தெரியுமா தெரியாதாங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப இறைவன் என்ன சொல்றாருனாக்கா, என்னுடைய கட்டளை இதை குனி குனி குனிஞ்சிட்டு போயிடணும். இந்த அதை பார்த்து நீ குனி, இறைவன் சொன்னா குனிஞ்சிட்டு போயிடணும். ஏன்? இறைவனுடைய வார்த்தைக்கு அங்க கட்டுப்பட வேண்டும். சரி, அப்படி இது வந்து மனிதனை வணங்குற மாதிரி இருக்குது, இது வந்து நீங்க சொல்றது சரியா பொருத்தமா இல்ல, அதுக்கு இறைவன் தன்னை வணங்க சொல்லியிருக்கலாமே அப்படி நீங்க கேட்கறது கேட்கிற மாதிரி இருந்ததுனாக்கா, எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் வசனம் ஒன்பதுல, அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்திலே தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். சரிங்களா? ஒரு சர்ப்பத்துடைய சாபம் வந்தது, சர்ப்பத்தை தூக்கி அப்படி வைக்கணும், அந்த சர்ப்பத்துடைய விக்கிரகத்தை செஞ்சு அதுல வைக்கணும், அவன் பார்த்து பிழைப்பான்னு வருது. அதே மாதிரி நீங்க யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னாக்கா, என்னை அன்றி உனக்கு வேற தேவர் உண்டாயிருக்க வேண்டாம், உயரே வானத்தில் இருக்க பூமியிலும் ஆழ ஜலத்திலும் எந்த ஒரு விக்கிரத்தையும் உருவாக்க வேண்டாம்னு இருக்குது. அப்ப இது விக்கிரத்தை வணங்குறது, மோசே விக்கிரத்தை வணங்க சொன்னார் அப்படி எடுத்துக்க முடியுமா? கர்த்தர் கட்டளையிட்டார் அப்படி நீ ஒரு செய், அதை பார்த்தா மக்கள் பிழைப்பாங்க. அப்ப அதை பார்த்து அதை வணங்குற மாதிரி ஆகாது, கர்த்தருடைய கட்டளை கீழ் பணிஞ்ச மாதிரி ஆகும்.